Zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே திருச்சி தான் மையப்பகுதி. மலைக்கோட்டை திருச்சிக்கு முக்கியமாக ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியது. அதனால தான் நாம் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் என்பதால் மலைக்கோட்டை விவசாயிகள் சங்கம் என்று நாம் தொடங்கியிருக்கோம். அதுக்கு தலைவராக நான் இருக்கிறேன். இன்னும் நிர்வாகிகள் எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட செயலராக பாபு என்பவர் இருக்கிறார். பொருளாளராக ச சூரியூர் சக்தி என்பவர் இருக்கிறார். துணைத் தலைவராக கல்லணை குணா இருக்கிறார். இப்படி பொறுப்பாளர்களை எல்லாம் நியமிச்சுக்கிட்டு இருக்கோம். நாம் திருச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த பிரதீப் குமார் அவர்களுக்கு பல கோரிக்கைகளை நம்ம வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக நம்ம மனு அனுப்பியிருக்கோம், பதிவு தபால் அனுப்பியிருக்கோம், மனுநீதி நல்லா கொடுத்துருக்கோம். இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வைத்து தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமை என்றும் நாம் கொண்டு போய் மனு கொடுக்குறோம். மக்களுக்காக மக்கள் சேவை செய்யக்கூடியவர், மக்களுக்காக நிற்பவர் என்ற அடிப்படையில் ஒரு மிகுந்த நம்பிக்கையோடு நம்ம மனு அனுப்புகிறோம். இப்போ திருச்சி மாவட்டத்திலே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே நான் இருக்கக்கூடிய வெங்கங்குடி பகுதியிலே சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக இருக்கிறது. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து போடப்பட்ட சிமெண்ட் சாலை, தரமான தார் சாலை இல்லை. உயர் ரக மின்னழுத்தம் கொண்ட கம்பிகள் பதினைந்து வீடுகளுக்கு மேலே போகிறது. அந்த பதினைந்து குடும்பங்கள் ஒரு நாள் எல்லா குடும்பமும் பலியாக போகுது மின்சார தாக்கி. அந்த மின்கம்பத்தை வேறு இடத்திற்கு கிழக்கு புறமாக மாற்றி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். அதை தாண்டி வெங்கங்குடி கிராமத்துக்கு மூன்று நாளைக்கு ஒரு நாள் தான் குடிக்கிற தண்ணி வரும், கொள்ளிட தண்ணி. மற்ற கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் தண்ணி வரும், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இன்னைக்கு விட்டாங்கன்னா நாளைக்கு தண்ணி இல்லை, நாளானைக்கு அப்படி வரும். ஆனால் வெங்கங்குடிங்கிற கிராமத்திற்கு மூன்று நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணீரே வரும். அதுவும் பல சிக்கல் இருக்கிறது. பொது பைப்பில் தண்ணி பிடிக்கிறதுல சிக்கல் இருக்குது. ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டுட்டா கூட அந்த பிரச்சனைக்கு வேலையே இல்லை. ஆக திருச்சி மாவட்டத்தில் இந்த கோரிக்கைகள், இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற கோரிக்கை மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, நம்ம திருச்சி சிந்தாமணியிலிருந்து நம்பர் ஒன் டோல்கேட் வர்ற வரலையும் இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த மின் விளக்குகள் முறையாக இயங்கலை. அது நம்பர் ஒன் டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளிட பாலம், தேசிய நெடுஞ்சாலை அல்ல, நெடுஞ்சாலை பாலம் இருக்கு இல்லையா, வெள்ளை வெள்ளை கலரில் ஆர்ச் எல்லாம் போட்டு அழகழகாக பண்ணியிருக்காங்களே, லைட்லாம் பார்த்தா மினுக்கட்டாம்பூச்சி மாதிரி மினுக்கு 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 மினுக்குன்னு எரியும், ஒழுங்காக எரியாது. அந்த பாலத்தில் நாற்பது கிலோமீட்டர் வேகம் அல்லது ஐம்பது டு அறுபது அறுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறை குறியீடுகளை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மனு கொடுத்தோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாகவே. இதுவரையிலும் நடவடிக்கை எடுத்தார்களா என்பது தெரியவில்லை. பதின அதாவது நடவடிக்கை மேற்கொண்டு பதினைந்து நாளுக்குள்ள நீங்கள் தகவல் தாருங்கிறான். நீங்கள் ஏன் ஒரு மாதத்துக்கு இழுக்கிறீங்க? ஒரு மாதம்னா கீழ்நிலை அதிகாரிகள் ரெண்டு மாசமா கொண்டு போயிடுவாங்க. முன்னாடி இருந்த பிரதீப் குமார் மாவட்ட ஆட்சியரை ஏன்னா இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் ஏமாற்றி வந்தார்கள். அதுபோல இப்ப இருக்கக்கூடிய சரவணன் ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் அவர்களை எல்லா அதிகாரிகளும் ஏமாற்றப் போகிறார்கள். அதிலிருந்து ஏமாற்றுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதை தாண்டி மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐஏஎஸ் சரவணன் அவர்கள் மக்களுக்காக வேலை செய்ய, பணி செய்ய, நல்லதொரு பணியை செய்ய வந்திருக்கிறார். அவர் வந்தவொடனே பேட்டி கொடுத்துறார், நான் வந்து நேர்மையா இருப்பேன், கரெக்டாக நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்கார். அதனால தான் சொல்றேன், மேற்கொட்ட மேற்பட்ட கோரிக்கைகளை எல்லாம் மையப்படுத்தி இப்ப இருக்கக்கூடிய சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்க அருகில் இருக்கக்கூடிய துணை ஆட்சியர், டிஆர்ஓ எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கவுங்க போக்குக்கு அவங்கவுங்க செயல்படுறாங்க. நான் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருந்து உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன், நடுநிலையாக சொல்றேன், யாரையும் குற்றம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மக்களுடைய வரி பணம் விரயமாகக்கூடாது. கிராம பகுதியில் தெருவிளக்குகள் அமைக்கிறார்களே, அந்த தெருவுகளை தெருவிளக்குக்கு இருக்கக்கூடிய பல்போட விலை வந்து நூற்றம்பது ரூபா இருக்கும். ஆனால் ஐநூறுரூவா பொய் கணக்கு எழுதுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம முந்தைய காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு விளக்கமர் வந்து நூறுரூவா விளக்கமரை ஐநூறுரூவா எழுதி பொய் கணக்கு எழுதி உள்ளாட்சித்துறையில் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு நடந்துச்சு. அதே போலதான் மாநகராட்சியிலும் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்பதை தாண்டி ஒவ்வொரு ஊராட்சிகள்லையும் அந்த மின் விளக்குகள் தெருவிளக்கு வைக்கிறாங்கல்ல, அது வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான். ஆனால் முந்நூறுரூவா கணக்கு எழுதி அது கடையில் அவங்களுக்கு ஒரு பில்லு போட்டு அது ஒரு கமிஷன் போட்டு அதில் ஒரு ஊழல் முறைகேடு நடக்குது. நான் என்ன சொல்றேன், ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இதனை தடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நம்ம சொல்றோம். அதனால இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஐஏஎஸ் வந்து நம்ம ரொம்ப மதிக்கிறோம். ஏன்னா அவர் வந்து துரிதமாக செயல்படக்கூடியவர், இளைஞர். வெகு விரைவில் இந்த வெங்கங்குடி கிராமத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத நம்ம சொல்லிட்டோம். சிமெண்ட் சாலையிலேருந்து தார் சாலையிலேருந்து ஒரு முறை துணை மாவட்ட துணை ஆட்சியர்கள் இங்கே வெங்கங்குடிக்கு வந்து ஆய்வு பண்ணாங்கன்னா தெரியும் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுபோல் மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பிடிஓ அதிகாரிகள் மிக மிக அலட்சியமாக இருக்கிறார்கள். எந்த தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் மனு போட்டாலும் தகவல் கொடுப்பதில்லை. அதுபோக முன்னாள் சேர்மனாக இருந்த ஸ்ரீதர் அவர்கள் சம்பந்தப்பட்ட கோப்பு, டெண்டர் சம்பந்தமான கோப்புகள் எல்லாம் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தோம். அந்த சேர்மன் சொத்து அவருடைய பினாமிகள், ஏகப்பட்ட பினாமிகள் இருக்காங்க. விஜிலன்ஸில் கை வச்சு வச்சா பல சிக்கல் வரும். அதனால இது ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டாம். திருச்சி மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய ஐயா சரவணன் அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து தான் மேற்படி சொன்ன கோரிக்கைகளால் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னோம். திருச்சி சிந்தாமணியிலிருந்து நம்பர் ஒன் டோல்கேட் வரலையும் மின் விளக்குகள் சரியாக இயங்கவில்லை. கொள்ளிட பாலம் நெடுஞ்சாலை சார்ந்த சம்பந்தப்பட்ட அந்த பாலத்தில் ஐம்பதுலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணுங்கிற ஒரு விதிமுறைகளை கொண்டு வரணும்.
அதுபோல் இருசக்கர வாகனத்தில் எஸ் போட்டுக்கிட்டு எட்டு போட்டுக்கிட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த வாகனங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு கேமரா பொருத்தி அந்த எல்லையிலையும் இந்த எல்லையிலையும் இந்த நம்பர் ஒன் டோல்கேட் இருக்கிற கொள்ளிட தே நெடுஞ்சாலை சம்பந்தப்பட்ட பாலத்தில் இரண்டு எல்லையிலே கேமரா பொருத்தி அதை போக்குவரத்து துறை அதிகாரி மூலமாக கண்காணித்து சட்ட விதிமுறைகளை மீறி போகக்கூடிய இருசக்கர வாகனங்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கணும். நாலு தட்டு தட்டு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ரொம்ப எஸ் மாதிரி போட்டுக்கிட்டு அப்படியே போய் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு போறாங்க. அதுல சில விபத்துகள் ஏற்படுகிறது. கிட்டத்தட்ட எண்பது எண்பது கிலோமீட்டர் வேகத்துல எழுபது கிலோமீட்டர் வேகத்துல அந்த பாலத்துல போறாங்க. அதனை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மனுவையும் மாவட்ட ஆட்சியர் ஐயா சரவணன் அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து நான் ஒரு விவசாய சங்க தலைவர் என்கிற முறையிலும் ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையிலும் நாம பல மனு பல்வேறு மனுக்களை கொடுத்திருக்கிறோம். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை தாண்டி உங்களுக்கென்று தனி அதிகாரம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரம்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கலெக்டர் ஊருக்கு வந்துட்டாங்கன்னா ஏதோ நல்லது நடக்க போதும்பாங்க. ஆனால் இப்ப கலெக்டர் அலுவலகத்தை தான் நம்ம போய் நோக்கி ஆறு மாத காலமாக மனு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இப்பொழுது வந்திருக்கிற சரவணன் ஐஏஎஸ் அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அவர் மேற்படி சொன்ன கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது நம்பினார் கெடுவதில்லை என்று சொல்லுவாங்க. உங்களை நம்பித்தான் இந்த செய்தியை நம்ம வெளியிடுறோம். கோரிக்கையாக தான் அந்த செய்தியை குறையா சொல்லல. மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஐஏஎஸ் அவர்களுக்கு இதை ஒரு கோரிக்கை செய்தியை வெளியிடுகிறோம். கோரிக்கையை நிறைவேற்றுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.